ஹலோ ஆல், தேங்காயை வச்சு ரொம்ப சிம்பிளாக நல்ல டேஸ்டான ஒரு ஸ்வீட் செய்யலாங்க. ஈஸியான ஸ்வீட்னாலே நம்ம கேசரின்னு தான் சொல்லுவோம். ஆனால் அதை விட ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது தாங்க இந்த தேங்காய் திரட்டிப்பால். ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். நாக்கில் வச்ச உடனே கரையும், அப்படி ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த தேங்காய் திரட்டிப்பால் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரையிங் பேனில் 1/4 கப் அளவுக்கு உள்ள பாசிப்பருப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த அளவு வந்தது ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரில் 1 கப் அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துக்கலாங்க. இவங்க கூட அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வெல்லத்தை கூட நம்ம நல்லா நச்சுட்டு சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். வாசனைக்காக 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. 2 பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். அந்த டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இவங்க கூட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம நல்லா ஃபைனாக அரைச்சி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தேங்காய் திரட்டிப்பால் வந்து நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு நல்லாவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த ஒரு கன்சிஸ்டன்சியில் நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ஃப்ரையிங் பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் நல்லா சூடான பிறகு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 முந்திரி பருப்பை 1 2 இது மாதிரி உடச்சி நல்லா பொன்னிறமாக வறுத்து இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாங்க. இப்போ அதே பேனில் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மிக்சர் ஜார் கழுவுன தண்ணியிலையும் நம்ம வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. கைவிடாமல் எல்லாத்தையும் நல்லா கிண்டிகிட்டே வரலாம். இதில் உள்ள தண்ணியெல்லாம் சீக்கிரமே வத்திருங்க. அதே மாதிரி ரவா மாதிரி இது கட்டி எதுவுமே படாதுங்க. ஜஸ்ட்டு நம்ம வந்து அடி பிடிக்காமல் கிண்டிட்டு வந்தோம்னாலே போதும். இடையில பார்த்திங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் நெய்யை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வரும், பேனில் ஒட்டாமல். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாங்க. ரொம்ப குயிக்காக செய்யக்கூடியது, அவ்வளோ அருமையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒன் டைம் செஞ்சிங்கன்னா வீட்டில் உள்ள எல்லோரும் திரும்ப திரும்ப இந்த ஸ்வீட்டே செய்ய சொல்லுவாங்க. இப்போ நம்ம எடுத்த 1 கப் தேங்காய் துருவலுக்கே பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவுக்கிட்ட இந்த ஸ்வீட் கிடச்சிருக்கு. நல்ல குவான்டிட்டியில் நமக்கு கிடைக்குங்க. இந்த ஸ்வீட் செய்யும் போது பக்குவமாக செய்யணும், பதம் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் எல்லாம் கிடையாதுங்க. அந்த பாசிப்பருப்பை வறுக்க போகிறோம், இது எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சிட்டு நம்ம நெய் ஊற்றி கிண்டுறது தாங்க. ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஸ்வீட்டுங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாக்கில் வச்ச உடனே கரையும், அந்தளவுக்கு அருமையாக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரலும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தேங்காய் திரட்டி பாலை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Delta Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட உள்ள அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.